ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டோன்னா நைட்டில் கரெக்டாக கூட்டேரிப்பட்டு கிளம்பிட்டோம். எதுக்காகனா நம்ம கருவாடு வாங்குறதுக்கு தான். ஏன்னா ஃபஸ்ட் டைம் போயிட்டு என்னன்ட்டு பார்ப்போம். எல்லோரும் ஒரு 3 கேங்காக வண்டியை வச்சுட்டு கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கிளம்பியாச்சு. சந்தைக்கு போயிட்டு நம்ம என்னான்ட்டு பார்ப்போம். ஏன்னா கூட்டேரிப்பட்டு சந்தைக்கு போயிட்டு ஃபஸ்ட் டைம் போகிறோம். எப்படி இருக்குன்னு தெரியல சந்தை. அங்கே போயிட்டு நான் அவங்களுக்கு காட்டுறேன் வீடியோ. அங்கே போயிட்டு நான் வீடியோ எடுக்கிறேன். Gingee to Tindivanam tollgate first தாண்டுறேன். இதை இந்த வழியாக தான் போகணும் நம்ம கூட்டேரிப்பட்டு சந்தைக்கு. கரெக்டாக இப்போ தீவனூர் வந்தாச்சு. தீவனூரில் வந்தால் திரும்ப வாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வழியும் தெரியல, பின்னாடியே போயிட்டுருக்கோம் அவங்க கூட. தீவனூர் வந்ததுக்கப்புறம் தான் திரும்புவாங்க போல். இன்றைக்கி வேறு முகூர்த்த நாள் வேறையா, சரியான கூட்டமாக இருக்குது ரோட்டில். அப்படியே அவங்க பின்னாடியே போய். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்னா கூட்டேரிப்பட்டு பைபாஸ் வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து சென்னை டு விழுப்புரம் பைபாஸு நெடுஞ்சாலை. சென்னை டு விழுப்புரம் நெடுஞ்சாலை வந்தாச்சு. கரெக்டாக இங்கே வந்து நின்றுட்டுருக்கோம். ஏன்னா ரொம்ப நேரம் வண்டி ஓட்டுறதால கொஞ்சம் பிரேக் எடுக்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் இங்கே வந்து நின்ட்டாங்க ஆளுங்க எல்லாம். இதுக்கப்புறம் தான் நம்ம சந்தைக்கு கிளம்பணும். அதான் கருவாட்டு சந்தைக்கு நம்ம இதுக்கப்புறம் கிளம்பணும். இங்கே பாருங்கள், கரெக்டாக 10:49 ஆகுது. ஏன்னா 2 மணிக்கெலாம் சந்தையை ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்களாம். போயிட்டு பார்ப்போம். அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கரெக்டாக எங்கே இருக்குன்னா நம்ம சந்தைக்கு பக்கத்தில் தான் இருக்கோம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக சந்தை. ஏன்னா ஃபஸ்ட் டைம் வரதால கொஞ்சம் பதட்டமாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு வழி எதுவும் தெரியாது. அவங்க பின்னாடியே கூடயே வந்ததால் கரெக்டாக வந்துட்டேன் பின்னாடியே. இன்னும் வண்டி எதுவுமே வரல. வண்டி கருவாடு எதுவுமே வராமல் இருக்குது. இதுக்கப்புறம் தான் வரும் போல். ஏன்னா 3 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே போதுங்க பாரு பைபாஸ், நம்ம சென்னை பைபாஸ் இது. இந்த பக்கம் ஃபுல்லாக சென்னைக்கு போயிட்டுருக்கு.
அதுதான் கருவாடு வந்து 3 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க சந்தை. இன்னும் வண்டி பெருசாக எதுவுமே வரல. அங்கே மட்டும் பார்த்தோம். அந்த அந்த இடத்த மட்டும் ஒரு வண்டி வச்சிட்ருக்காங்க. அதில் தனியாக வச்சு விற்றுட்ருக்காங்க இப்போ. அவங்க மட்டும் தனியாக சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே சந்தையில் விற்கும் போது ரேட்டுன்றது கம்மியாக கொடுப்பாங்க. அவங்க தனியாக அதை ரோட்டு மேலே வச்சு விற்கிறதால கொஞ்சம் கூட விற்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரியாது பெருசாக. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் கருவாடு வாங்க வர்றது. இதுக்கு முன்னாடியெல்லாம் எங்கள் அம்மா எங்கள் அப்பா 2 பேருமே வருவாங்க. இப்போ நான் வீட்டில் கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்றதால நான் கிளம்பி வந்திருக்கேன். ஏன்னா கருவாடு வாங்கியும் ரொம்ப நாள் ஆகுது. ஏன்னா இங்கே நிறைய கருவாடு இருக்குமா. ஏன்னா நானும் பார்த்ததில்ல. பார்ப்போம். வண்டி ஒரு பார்த்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அதே மாதிரி கருவாடு வாங்குறதும் நம்ம பார்ப்போம். என்னென்ன கருவாடு இருக்குது, என்னென்ன கருவாடு பெருசாக எனக்கு கருவாடு நேம் அப்படிலாம் தெரியாது, பெருசாக தெரியாது. சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச கருவாடை காமிக்கிறேன், தெரிஞ்ச கருவாடை காட்டுறேன். இதுதான் நம்ம சந்தை. ஆனால் சந்தை கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. நம்ம லோக்கல் சந்தை இருக்குல்ல, நம்ம கிராமத்து பக்கத்தில் இருக்கிற சந்தைலாம் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். காய்கறி அது மட்டும் சேல்ஸ் பண்ணுவாங்க. இங்கே இருக்கிற சந்தை கொஞ்சம் நல்லா பெருசாகவே இருக்குது. ஏன்னா இது ஃபுல்லாக கருவாடு, அதுக்கப்புறம் ப்ளஸ் காய்கறி எல்லாமே இங்கே சேல்ஸ் பண்ணுறதால கொஞ்சம் சந்தை பெருசாகவே இருக்குது. நம்ம போக போக நான் காட்டுறேன், வீடியோ காட்டுறேன். ஓகேவா? நான் கருவாடு எடுத்தாந்து இங்கே போட்டோடனே நான் காட்டுறேன் என்னென்ன கருவாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாரி இங்கே பெருசு பெருசாக கண்டெய்னர் லாரி, அதிகபட்ச பஸ்ஸு எல்லாமே நிறைய போயிட்டுருக்கு. இங்க பாருங்க, பைபாஸில் வந்துட்டாலே நிறைய பெரிய பெரிய வண்டிங்க தான். இங்க பாருங்க எவ்வளோ பெருசு வண்டி. ஏன்னா நானும் சென்னையில் இருந்த அனுபவம் இருக்குது. இப்போ சூழ்நிலை சரியில்லைன்றதால கொஞ்சம் சென்னை லைஃப்பை கொஞ்சம் இல்லாமல் இருக்குது. சென்னை லைஃப் நல்லாவே இருக்கும். நம்ம என்னென்னா வேலைக்கு போனோமா, வீட்டுக்கு வந்தோமா, தூங்கினோமா, திருப்பி வேலைக்கு போனோமா அப்படின்றது நல்லாவே இருக்கும். இப்போ சூழ்நிலை சரியில்லை, அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அதனால் நம்ம வாழ்க்கைன்றது ரொம்ப கஷ்டத்தில் போகுதுன்னு தான் சொல்லணும். அப்படியே கஷ்டத்துலேயே போயிடாது. நாளைக்கு ஒரு நாள் நல்லா இருப்போம். ஆனால் அந்த நாளைக்கு ஒரு நாள் நம்ம தான் உருவாக்கணும். நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும், உட்காரக்கூடாது. நம்ம ஓடிக்கிட்டே இருந்தோன்னு வச்சிங்களேன், நம்ம நல்ல நிலைமைக்கு வரலாம். ஓகேவா? எல்லாருக்குமே நம்ம தனிப்பட்ட கருத்துன்னு இல்லை, எல்லா லைஃப்லேயும் எல்லாருக்குமே.
நான் அடுத்தது நம்ம கருவாடு வந்த பிறகு நான் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், கருவாடு வண்டி இன்னும் ஒன்று கூட வரல. ஆனால் மழை மட்டும் பூந்து சரியாக அடிக்குது. இங்க பாருங்க, சரியான மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த மழையில் எப்படி கருவாடு சேல்ஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல. செம்ம காட்டு காட்டுது. வானம் வேற மின்னுது. இந்த மழையில் எப்படி கருவாடு வாங்கிட்டு போவோன்னு தெரியல, பார்ப்போம். மழை செம்ம காட்டு காட்டுது. ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக 2 மணி ஆக போகுது. வண்டி ஒரு அளவுக்கு வந்திருக்கு. ஆனால் இதை விட கொஞ்சம் அதிகமாகவே வருமா வண்டி, கருவாடு வண்டி எல்லாம். 2 மணிக்கே ஒரே ஒரு இடத்த மட்டும் கருவாடு சேல்ஸ் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. கும்பலாக நிற்கிறாங்க ஆளுங்க எல்லாம்.
இன்னும் வாங்கலாம் ஓனான்னு சொல்லிட்டு மேலே வாங்கி பார்த்துட்டு.
நீங்கள் பாருங்கள், இடத்து தான் கருவாடு பாக்ஸ் பாக்ஸாக வச்சிட்ருக்காங்க. அது இதுக்குள்ளே சேல்ஸ் பண்ணுறாங்களான்னு தெரியல. எல்லோரும் பார்க்குறாங்க எந்தெந்த கருவாடு வாங்கலாம் அப்படின்ட்டு.
இவ நீ தேவையா இப்போ நான் தூக்கி கீழே தூக்கி இப்போ தூக்கி மேலே தூக்கி ஈரமாகுது.
இது வாழைக்கருவாடு,
நான் தூக்கி மேலே தூக்கி ஈரமாகுதா கேட்குறேன் உன்னை.
வாழைக்கருவாடு மட்டும்தான் தெரியுது.
அது 100 ரூபா போடுவேன், கம்மி பண்ண மாட்டேன்.
தாத்தாண்ட.
இங்கே தூக்கி 180 ரூபா சொன்னேன்.
எடுப்பா பாப்பா, 280 ரூபா கூட வாங்கிக்கோ, எடு. எடுப்பா, அந்த பொண்ணு வைப்பா.
நீ கீழே வச்சுக்கிற சொல்லு சொல்லு சொல்லு.
எடு, என் கை தூக்க முடியாதுப்பா, இப்படி பிடிச்சிங்கப்பா.
தூப்பிடி. நான் என்னால் புரிய முடியாது.
ஒரு கை பிடிக்கல.
நான் சொல்லி தான் நீ அப்போ ஓரம் சரியாக
இங்கே பாருங்கள்,
எப்பா
அதுக்காட்டம் வியாபாரம் பேசுகிறாங்க.
ரெண்டு பாக்ஸ் வேணுமா?
ஏம்பா நான் சொல்றது செய்யம்பா.
என்கிட்ட ஒரு பாக்ஸ் தான் சொன்னேன்.
நடு சைஸ் ரெண்டு, சின்னது ஒன்று, பெருசு ஒன்று, நாலு பாக்ஸ்.
இவங்களுக்குள்ளே மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க.
பெருசு இது நடு சைஸ் இல்லை, அது நடு சைஸ் வந்து கொடுத்தாங்க பெருசு. அவங்க நடு சைஸ் எடுத்துங்க.
ஒன்று கூட
இது மூணா? ஆ சரி சரி. கீழே இருக்குதா இருக்குமா? அதான் 200 கம்மி தர மாட்டேன். 20 கிலோ போட்டுருக்கேன், 20 கிலோ கரெக்டாக இருக்காது. ஏ மூணு போட்டு எடுத்து வந்து
அதுக்கு மேலே கணக்கு போட்டா
வாங்கிட்டு
ஒரு கைப்பிடி என்னமா பண்ண முடியும்? இப்போ ஒரு கைப்பிடி தம்பி.
200 கம்மி போட மாட்டேன், பார்த்துக்கோ.
ஏன்பா புதுக்கை வைக்காதீங்க.
அது 200 கம்மி இல்லை.
ஐயா ஃபோனில் சொல்லி தான் எத்த அவர் கேட்டுப்பார். அவர் என்ன சொன்னார்? கேட்க தான் நம்ம மகன்னு 200 ரூபாய் கம்மி இல்லை சொல்லி தான் அவர் எடுத்து வைப்பா. ஃபோன் பண்ணி சொல்லிட்டாப்பா நேற்று.
நான் எதுவும் சொல்ல.
நீ இல்லை தூக்கி.
போட்டு நான் என்ன பண்ணுறது?
இவங்க வந்து பொட்டி பொட்டியாக எடுத்துருக்காங்க. இவங்க எடுத்துகிட்டு போய் மொத்தமாக எடுத்துகிட்டு போய் தனியாக அந்த மார்க்கெட்லாம் போய் விற்பாங்கள்ல
ஆ நல்லா இருக்கும். மாற்றி நீயே பிரிச்சுக்கோ.
லோக்கலில், அந்த மாதிரி இவங்க எடுத்துகிட்டு போய் விற்கிறதுக்காக வாங்குறாங்க.
ஆ
பாருங்க,
கவலை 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 தோணு இது தோணு இது
மீதி வண்டிலாம் எடுத்து பிரிச்சிட்ருக்காங்க.
எல்லாமே ஒரே ஒரே இதுதான். நீ வந்து மாற்றி மாற்றி போய்
அடுத்து காமிப்போம். வண்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. எல்லா வண்டியும் பிரிச்சிட்ருக்காங்க.
கூட அடிக்க வந்துக்கிறேன் நான். சரி போடுறா, டேய் போடுற, தூக்கி போடுறேன் போடுறேன்.
அதில் 3 கிலோ போடணும்.
தரணும் இருந்தா இதை வந்துருந்தான். போடுறேன். எது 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 சின்ன வேலை போடுறேன், மீடியம் சைஸ் போடு. ஆ எதுண்ணா? எத்தனை இல்லைண்ணா? அப்படியே 150 ரூபா, 100 ரூபா தருவோம். எவ்வளோ இருக்குது? மீடியம் சைஸ் முறை வந்துருக்கு. இங்கே வா, என்னடா முறிக்கிறியா? அப்போ அதே ஏற்றுறோம். ஏய் அரை கிலோ கூட கைங்கண்டா.
20 கிலோ.
ஆ போடு, தூக்கி போடு. ஆமாம், கூட மாற்றிக்கணும். ஆ எதுப்பா? 100 ரூபாய் முதல் சொல்லி நான் பணம் தரேன். 110. அதே ஏற்று போடுறேன். 3 கூட ஏற்று போடுறேன்.
இங்கே
51 கிலோ வந்தால் கூட பேசியே 3.
வீட்டை போய் தான் பங்கணும்னா இல்லை இந்த வழியில் பங்கிட்டுக்குங்க. வெளியில் 1 2 3 4 5 பேர் இருக்கிறீங்க. என்ன
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கலர் கலராக இருக்குது கருவாடு. இதெல்லாம் நெத்திலி ஐட்டம் போல் 4 பிரித்து வச்சுருக்காங்க.
இதில் உப்பு இருக்காது.
அடுத்து வந்து பாருங்கள், இது வேறு மாதிரி எடுத்து வச்சுருக்காங்க.
ஃபுல்லாக இன்னமும் வண்டியிலே இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாம் வண்டியிலேருந்து ஏற்றி இறக்கிட்டு இருக்காங்க. அதிகபட்சம் வாழை தான் இருக்குது. என்னென்ன கருவாடுன்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். கருவாடு பேர் தெரிஞ்சால் சொல்லலாம்.
மூணு மட்டும் கொடுத்துட்டேன். மூணு போனா
இது என்னதுண்ணா?
சென்னகணி.
சென்னாக்குனி.
இட்லி பொடி தொக்கு செய்யலாம்.
சென்னகனி இது.
ஆ ஆ. இதுவும் அதே தானா?
அதுதான்.
First quality, second quality.
ஆ சரிண்ணா.
நாலு அதே மாதிரி தான் தெரியாது நாலு ஆயிடுச்சு.
நாலாகவோ இதுவாகிடுச்சு.
ஓடலன்னு அப்படியே இதாகிடுச்சு.
அப்படியே கட்டுற வச்சு அப்புறமா அப்புறமா கட்டி எடுத்து போடாங்க.
அது சென்னாக்குனி. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நெத்திலி கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. இது வந்து பால் சொரா. கருவாடு ஏகப்பட்டது இருக்குது. எந்த கருவாடு வாங்குறதுன்னு தெரியலை. எங்கள் அப்பா எல்லாம் அங்கே வாங்கிட்டு இருக்காங்க. இன்னமும் வாங்கலை யாரும் கருவாடெல்லாம். கூடையோடு வாங்கினா கொஞ்சம் குறைச்சி கொடுப்பாங்க. நீங்கள் கிலோ கணக்குன்னா குறைக்கலாம் மாட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கருவாடு மொத்தமும் வாங்கியாச்சு. எல்லாம் கட்டை பையாக பிடிச்சாச்சு. ஆனால் பெருசாக நினச்ச அளவுக்கு கருவாடு வாங்கலை. பெருசாக அதான் நினச்ச அளவுக்கு கருவாடு வாங்கலை யாரும். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கிறாங்க, ரேட்டு அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.